Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சுவையான புதினா கொத்தமல்லி ரெண்டையும் மிக்சரில் பேஸ்ட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து பிரியாணி மாதிரி ரெடி பண்ணேன். புதினா கொத்தமல்லி பிரியாணி. அதுக்கு தேவையான வெங்காயம் வந்து நைஸாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய் வகுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சரில் நல்லா பேஸ்ட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி பூ, ஸ்டார் பூ இது எல்லாம் தேவையான அளவு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதும் பட்டை, கிராம்பு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு அது கூடவே பச்சை மிளகாய், அப்புறம் வந்து ஆனியன் இது எல்லாத்தையும் வெங்காயம் இது எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு ரெண்டும் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் அம்மியில். அதையும் இது அந்த விழுதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுறலாம். அது கூடவே வந்து கொஞ்சம் லைட்டாக வணங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளியும் சேர்த்துட்டு சீக்கிரம் வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா எல்லாமே கொஞ்சம் நல்லா வணங்கிடும். இந்த பதத்துக்கு வந்ததும் லைட்டாக வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு குட்டி பவுலில் கேர்டு வந்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து லெமன் வந்து புழிஞ்சிக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தாப்புல நல்லா கிளறி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு, இது வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிட்டு பிரியாணி மசாலா வந்து ஃபுல்லாலாம் சேர்க்கலை, கொஞ்சம் தான் நான் சேர்த்துருந்தேன். நம்ம காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த ஃபுல் பேக்கெட்டில் வந்து ஆஃப் தான் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் தான் ரைஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ நார்மல் பொன்னி ரைஸ் தான். ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு வந்து நான் நாலு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரைஸ் வந்து ஊரெல்லாம் வைக்கல, அப்போவே வந்து எடுத்து வாஷ் பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்போவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் எந்த டம்ளரால் எடுத்துக்கிட்டோமோ அதே டம்ளரால் நாலு டம்ளர் தண்ணி விட்டுட்டு எல்லாம் ஈவனாக நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். உப்பு எனக்கு லைட்டாக கூட போயிடுச்சு. அதனால் வந்து உப்பு கூட போயிடுச்சுன்னா அது கூட வந்து உருளைக்கிழங்கு போட்டோன்னா உருளைக்கிழங்கு வந்து அந்த உப்பை வந்து இழுத்துக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் உருளைக்கிழங்கு வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா நைஸாக கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணி குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி இந்த மாதிரி பொல பொலன்னு சூப்பராக வந்திருந்தது. நல்லா டேஸ்டியாக இருந்தது. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். எப்போவுமே வந்து துவையல் புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்து துவையல் செஞ்சுருக்கேன். ஆனால் குக்கரில் வந்து இந்த மாதிரி பிரியாணி மாதிரி வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank.